காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு புவி வெப்பமயமாதலையும் நமக்கு கடல் வெப்பமயமாதலையும் தான் நம்ம காலநிலை மாற்றம்னு சொல்கிறோம். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பருவ மழையில் பருவ நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம சொல்கிறோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பதினெட்டாம் ஆண்டு வரைக்குமே தமிழகத்தை எடுத்துட்டோம்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல், அதுக்கு முன்னாடி ஒக்கி புயல், அதுக்கு முன்னாடி தானே வர்தானு, அப்போது வந்த புயல்கள் எல்லாமே காற்று பாதிப்பை தான் ஏற்படுத்துது. அதிகப்படியான காற்று பாதிப்பு, தென்னை மரங்கள்லாம் விழுந்தது, உயிரிழப்புகள்லாம் அதிகமாக இருந்துச்சு.
இதெல்லாம் நவம்பர் டிசம்பர்ல நடந்தது. நவம்பர்ல நடந்தது.
நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நடந்தது.
ம்.
அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் எடுங்க, அத்தனை புயல்கள் வந்திருக்கு. நிவர், புரேவி, ஃபெஞ்சல், மிக்ஜம், மாண்டஸ், எத்தனையோ புயல்கள் தமிழகம் சந்திச்சிருக்கு.
ம்.
ஒரு புயல் கூட காற்று பாதிப்பை ஏற்படுத்தலை.
இப்போ இந்த டைம்ல நவம்பர் டிசம்பர்ல தான் பெரிய பாதிப்பு ஏற்படுது. மழையா இருக்கட்டும், காற்றா இருக்கட்டும். ஏன் அந்த நவம்பர் டிசம்பருங்கிறது அப்படி இருக்குது?
இப்போ இதற்கும் வந்து அந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது காலநிலை மாற்றம் தான் காரணம்னு நம்ம சொல்லிடுறோம். அது காலநிலை மாற்றமும் ஒரு காரணம், ஆனால் அதுதான் காரணம்னு அது மேலே நம்ம பழி போட முடியாது. இது எல்லாமே நமக்கு இருக்கக்கூடிய வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகளை பொறுத்து அந்த பருவமழையின் இயல்பு அமையும். இந்த வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த காற்றின் வேகத்தை பொறுத்து நமக்கு புயல், தீவிர புயல், அதிதீவிர புயல், சூப்பர் புயல்னு அடுத்தடுத்தது நம்ம வகைப்பாடு அப்படிங்கிறத முன்னேறி கொண்டு செல்லும்.
நம்ம இப்போ ரீசெண்ட் இயர்ல அதி தீவிர புயல் அப்படிங்கிறது என்ன இயர்ல வந்துச்சு கரெக்டா? அது என்ன மாதிரியான கா
இல்லை, நம்ம கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கஜா புயலுக்கு அப்புறம் ஒரு தீவிரமான புயல் அப்படி நம்ம நம்ம வந்து பார்க்கல.
வரல. இப்போ நம்ம இந்த தூத்துக்குடி ஃப்ளட் எல்லாம் இந்த நவம்பர் டிசம்பர்ல இந்த மாதிரி அதி தீவிர புயல் உருவாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நமக்கு மழைப்பொழிவின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
வணக்கம். வணக்கம். இப்போ தமிழகத்தினாலே இந்த நவம்பர் டிசம்பர் வந்துட்டாலே மக்களுக்கு பெரிய பயத்தையே உண்டாக்கிறது. அது என்னன்னா, ஒரு உங்களை மாதிரி நல்ல நி நிபுணர்கள் அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காலநிலை மாற்றம் தான், அதனால தான் இந்த மாதிரி புயல்கள், மழைகள், பெருவெள்ளங்கள் எல்லாமே ஏற்படுது அப்படின்றாங்க. இதில் மக்களுக்கு என்னென்னா காலநிலை மாற்றம் அப்படின்னா ஒரு புரிதலே இல்லாமல் இருக்குது. அப்படின்னா முதல்ல என்ன?
இல்லை, காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு புவி வெப்பமயமாதலையும் நமக்கு கடல் வெப்பமயமாதலையும் தான் நம்ம காலநிலை மாற்றம்னு சொல்கிறோம். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பருவ மழையில் பருவ நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம சொல்கிறோம். இந்த காலநிலை மாற்றம் வந்து கண்டிப்பாக ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. நமக்கு அதிகப்படியான தொழிற்சாலைகள் வந்தது, அதன் தாக்கம், அதனால நமக்கு குளோபல் வார்மிங் ஆனது, இது எல்லாமே பருவமழை காலங்களில் ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. ஆனால் எல்லா ஒரு எது நடந்தாலுமே காலநிலை மாற்றம் தான் காரணம்னு நம்ம அதை கடந்து போயிடுறோம். அது வந்து அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ ஒரு அதிக இப்போ நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்குமே தமிழகத்தை எடுத்துட்டோம்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல், அதுக்கு முன்னாடி ஒக்கி புயல், அதுக்கு முன்னாடி தானே வர்தானு, அப்போது வந்த புயல்கள் எல்லாமே காற்று பாதிப்பை தான் ஏற்படுத்துது.
ம். ம்.
அதிகப்படியான காற்று பாதிப்பு, தென்னை மரங்கள்லாம் விழுந்தது, உயிரிழப்புகள்லாம் அதிகமாக இருந்துச்சு.
ம். இதெல்லாம் நவம்பர் டிசம்பர்ல நடந்து நவம்பர்ல நடந்தது.
நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நடந்தது.
ம்.
அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் எடுங்க, அத்தனை புயல்கள் வந்திருக்கு. நிவர், புரேவி, ஃபெஞ்சல், மிக்ஜம், மாண்டஸ், எத்தனையோ புயல்கள் தமிழகம் சந்திச்சிருக்கு.
ம்.
ஒரு புயல் கூட காற்று பாதிப்பை ஏற்படுத்தலை.
இல்ல. ஆமா.
அப்போ வந்து இதுக்கு அப்போ எல்லாமே மழை தரும் நிகழ்வாக தான் அமைஞ்சிருக்கு.
ம்.
அதே போல நமக்கு வந்து ஒரு மிக தீவிர புயல்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ராமேஸ்வரத்துல கரையை கடந்த புயல் தான் சூப்பர் புயல்ங்கிற ஒரு கேட்டகரியில கரையை கடந்திருக்கு.
ம். ம்.
ஸோ அப்போது இந்த காலநிலை மாற்றம்லாம் எதுவுமே இல்லை, தொழிற்சாலைகளோட தாக்கம் எதுவுமே இல்லை.
இல்ல.
இப்போ சமீப காலமாக இந்த நான்கு ஆண்டுகள்ல வந்து பெரிதா காற்றின் பாதிப்பு இல்லைன்னாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு ஐந்தாறு மணி நேரத்துல ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு பதிவாகிறதுங்கிறது இயல்பாயிடுச்சு.
ம். ம்.
நமக்கு பார்த்தோம்னா நிவர் காலத்துல கடலூர், புதுச்சேரியில, அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அடிக்கடி அந்த நிகழ்வு இருந்துச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நமக்கு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில ஒரு ஆறு மணி நேர நிகழ்வு, இருபத்தி மூன்று மிக்ஜம் பார்த்தோம்.
ம்.
பிறகு தென் மாவட்டத்துல ஒரே நாள்ல தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பார்த்தோம். கடந்த ஆண்டும் அதே போல நமக்கு வந்து விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் போன்ற பகுதிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆறு மணி நேரம் பத்து மணி நேரத்திற்குள்ளாக ஐம்பது சென்டிமீட்டர் மழை பார்த்தோம். இப்ப இதற்கும் வந்து அந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது காலநிலை மாற்றம் தான் காரணம்னு நம்ம சொல்லிடுறோம்.
சொல்ல முடியாது. ம்.
அது காலநிலை மாற்றமும் ஒரு காரணம், ஆனா அதுதான் காரணம்னு அது மேல நம்ம பழி போட முடியாது.
ம்.
இது எல்லாமே ஆஹ் நமக்கு இருக்கக்கூடிய வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகளை பொறுத்து அந்த பருவமழையின் இயல்பு அமையும்.
ம்.
இப்போ இந்த ஆண்டு பருவமழை வருது தொடங்க இருக்குன்னா இந்த ஆண்டு இருக்கக்கூடிய என்சோ பேட்டர்ன் நம்ம இந்த லானினா எல்லினோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆண்டு பார்த்தோம்னா நமக்கு லானினா நெகட்டிவ் ஐஓடிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
இந்த அமைப்பு என்னன்னா கடல் வெப்பநிலையை வச்சுதான் நம்ம கணக்கிடுறோம்.
ம்.
ஸோ இது போன்ற அமைப்பு, இந்த கடல் சார்ந்த அலைவுகள், இது எல்லாமே இதற்கு காரணமாக அமையுது. ஒரு பருவமழைனா அந்த பருவமழையில வந்து மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கணுமா, அல்லது காற்றின் பாதிப்பு அதிகமாக இருக்கணுமா, இல்லை சில வருடங்கள்ல இரண்டின் தாக்கமுமே அதிகமாக இருக்கும். பரவலான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வருடங்களையும் நம்ம பார்த்திருப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எல்லாம் மாநிலத்தின் அனைத்து பகுதிகளுக்குமே நல்ல மழைப்பொழிவு.
ம். ம்.
சில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டெல்லாம் எடுத்துக்கிட்டா கடலோர மாவட்டங்களில் மட்டும்தான் மழைப்பொழிவு நல்லா இருந்துச்சு தவிர உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு சற்று குறைவு. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே அந்தந்த ஆண்டு இருக்கக்கூடிய அந்த என்சோ அமைப்புகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய வானிலை அமைப்புகளை பொறுத்து தான் நிகழுது. அதுல இந்த காலநிலை மாற்றம் ஒரு சின்ன ரோலையும் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நம்ம குறிப்பாக நவம்பர் டிசம்பரில் இப்போ ஆந்திராவில் தெற்கு பகுதியாக இருக்கட்டும், நம்ம சென்னையாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் தெற்கு பகுதியான தூத்துக்குடி அந்த பக்கமாக இருக்கட்டும், இந்த டைமில் நவம்பர் டிசம்பரில் தான் பெரிய பாதிப்பு ஏற்படுது. மழையாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும். ஏன் அந்த நவம்பர் டிசம்பருங்கிறது அப்படி இருக்குது?
இல்லை, நமக்கு பிரதான மழைக்காலமே வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தான். இதுல வந்து தென்மேற்கு பருவமழையின் நீடிப்புங்கிறது அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்குமே இருக்கும். அப்போ பருவமழை தொடங்குறதே அக்டோபர் மூன்றாவது வாரம் தான். அப்போ மூன்றாவது வாரம் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை இயல்பாகவே நவம்பர் மாதத்துல டிசம்பர் மாதங்கள்ல தான் நமக்கு தீவிரமடையும் தன்மை கொண்டது. அதன் காரணமா நமக்கு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல அடுத்தடுத்து நி நிகழ்வுகளும் பாதிப்புகளும் சென்னை மையமா வைத்து, தமிழகத்தை மையமா வைத்து நிகழ்றதுக்கு கா காரணமா இருக்கு.
இப்போ நம்ம புயலாக வலுப்பெறுது அப்படிங்கிறோம், அதை நம்ம எந்த கேட்டகரியில் நம்ம பிரிக்கிறோம்? இந்த அளவு பெய்தா மழை, இதுக்கப்புறம்னா அது புயல். மழை ரேஞ்சை வச்சு பிரிக்கிறோமா, இல்லை அந்த காற்றழுத்த மண்டலத்தை வச்சு பிரிக்கிறோமா, அது எப்படிங்கிற மாதிரி?
இல்லை, இயல்பாக பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த புயல்னு சொல்றக்கூடிய நிகழ்வுகள் கடல்ல இருக்கும் வரைக்கும் அந்த மையத்தை நோக்கி வீசக்கூடிய காற்றின் வேகத்தை வைத்து நம்ம கணக்கீடு பண்ணுவோம். அது நிலப்பகுதியில கரையை கடந்த பிறகு நிலப்பகுதியை நோக்கி நகரும்ல, அப்போ வந்து ப்ரெஷர், அந்த அழுத்தம் எவ்வளவு குறையுதோ அதை வைத்து நம்ம வந்து அந்த வகைப்பாடு அப்படிங்கிறது பண்ணுவோம். தாழ்வு பகுதி அப்படின்னா முப்பத்தோரு கிலோமீட்டர் வேகத்துல வந்து நமக்கு அந்த மையத்தை நோக்கி காற்றின் வேகம் அப்படிங்கிறது இருக்கும். நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே போகும்போது அதை வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னும், அது வந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு வே வேகத்துக்கு மேலே போகும்போது அதை வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னும், அறுபது கிலோமீட்டருக்கு மேலே நமக்கு வந்து புய அந்த மையத்தை நோக்கி காற்று வீசும்போது அறுபது முதல் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வரைக்கும் செல்லும்போது நமக்கு அதை வந்து புயல்னும் நம்ம வகைப்படுத்துகிறோம். அது போல் ஒவ்வொரு வகைப்பாடும் அடுத்தடுத்தது இந்த வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த காற்றின் வேகத்தை பொறுத்து நமக்கு புயல், தீவிர புயல், அதிதீவிர புயல், சூப்பர் புயல்னு அடுத்தடுத்தது நம்ம வகைப்பாடு அப்படிங்கிறத முன்னேறி கொண்டு செல்லும்.
நம்ம இப்போ ரீசெண்ட் இயரில் அதி தீவிர புயல் அப்படிங்கிறது என்ன இயரில் வந்துச்சு கரெக்டாக? அது என்ன மாதிரியான கா
இல்லை, நம்ம கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கஜா புயலுக்கு அப்புறம் ஒரு தீவிரமான புயல் அப்படி நம்ம நம்ம வந்து பார்க்கல.
வரல. இப்போ நம்ம இந்த தூத்துக்குடி ஃப்ளட் எல்லாம்
அது வந்து தூத்துக்குடி வந்து வெறும் காற்று சுழற்சினால வந்த ஒரு வெள்ளம் தான்.
பெரிய ஃப்ளட்டு. ஆ
ஒரு காற்று சுழற்சி, தாழ்வு பகுதி கூட கிடையாது, ஒரு காற்று சுழற்சினால ஒரு நாள்ல இருவ இருபத்தி நாலு மணி நேரத்துல தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்துருச்சு. ஆஹ் இது மற்றபடி ஒரு தீவிரமான புயல் நம்ம சமீப காலங்கள்ல பார்த்தது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த கஜா புயல் தான். மிக்ஜம் வந்து தீவிர புயல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை அடைந்திருந்தாலும் அது ஒரு அந்த அளவிற்கு மழைப்பொழிவை தான் கொடுத்துச்சே தவிர பெரிய ஒரு அதோட தன்மை வந்து தீவிரம் அடையல.
இந்த நவம்பர் டிசம்பரில் இந்த மாதிரி அதி தீவிர புயல் உருவாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நமக்கு மழைப்பொழிவின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்லையும், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் அந்த கடல் ஒட்டிய பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை இந்த பகுதி, நமக்கு வடகடலோரம் டெல்டா அனைத்து மாவட்டங்களுமே சொல்லியாச்சு. தென் மாவட்டத்தில் இந்த ராமேஸ்வரம், பாம்பன், மாஞ்சோலை பகுதி, இந்த பகுதிகளில் அதீத கனமழைக்கும் குறுகிய நேரத்திலேயே தீவிர மழைப்பொழிவு, ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்திலேயே ஒரு பதினைந்து சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புயல்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுமே நமக்கு வந்து அந்த லானினா நெகட்டிவ் ஐஓடி தான் இருக்கு. கடல் சார்ந்த அலைவுகளும் சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு தீவிரமான காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வர்தா, தானே, கஜாலாம் பார்த்துருப்போம், பெரிய காற்று சேதத்தை ஏற்படுத்துனுச்சு. அது வந்து நகர்ப்புற பகுதியாக இருக்கட்டும் அல்லது உட்புற கிராமப்புற பகுதியாக இருக்கட்டும், காற்று சேதி சேதம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அதன் பிறகு வந்த புயல்கள் எல்லாமே மழைப்பொழிவு சேதத்தை தான் ஏற்படுத்துனுச்சு. அது போன்ற ஒரு மழைக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய புயல் சின்னங்கள், புயல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ஆண்டுமே, குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல. அது மழை தரும் புயலாக தான் இருக்குமோ தவிர நமக்கு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. வட தமிழகம், டெல்டா இந்த பகுதிகளில் தான் கரையை கடக்கணும்னு எதிர்பார்க்கலாம்.
பிரதர், இப்போ உங்களை மாதிரி ஒரு வானிலை நிபுணர்கள் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக கெஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அதில் முன்னு பின்னு முரணாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் இப்போ நவம்பர் டிசம்பரில் அதி தீவிர புயல் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருந்தாலும், ஆனால் நீங்கள் இதே இது ஒரு நவம்பர் மாதம் நான் இதே மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுக்கும்போது அப்போ உள்ள காலகட்டங்கள் மாறாததுக்கு வாய்ப்பு உண்டு இல்லை?
இப்போ இது நான் இப்போ வந்து இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயல்களுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, வெறுமனே நம்ம நியூமெரிக்கல் மாடல்ஸ் அவுட்புட்டை வச்சு நான் சொல்லலை. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்திலேருந்தே நமக்கு ஜனவரி மாதம் வடகிழக்கு பருவமழை, சென்ற ஆண்டு பருவமழை நிறைவு பெற்றுட்டுல, அதிலிருந்தே வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகள்ல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணித்துட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது கடந்த மாதங்களோட ஆய்வு இப்போ இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல உருவாகக்கூடிய லானினா இந்த நெகட்டிவ் ஐஓடிங்கிற அமைப்பு இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ஆண்டு அதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பத்து சதவீதம் தான் இருக்கு. இது வந்து காற்று பாதிப்பை தரக்கூடிய அளவிற்கு மாறுதல் ஏற்படணும்னா அது பெரிய டிராஸ்டிக் சேஞ்சஸ் ஏற்படணும் இந்த பேட்டர்ன்ல. ஏன்னா நம்ம அந்த ஸ்டாண்டிங் வேவ் கண்டிஷன்ஸ் சொல்லுவோம், அதெல்லாம் வந்து நமக்கு கிழக்கிந்திய பெருங்கடல், தென்சின்ன கடல்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கு. டிராஸ்டிக்காக பெரிய சேஞ்சஸோ மாற்றங்களோ இருக்காது. இருந்தாலும் நமக்கு நாட்கள் நெருங்கும் போது இதை இன்னும் துல்லிய தன்மையாக நம்ம சொல்லலாம். எந்த அளவிற்கு மழையின் தாக்கம் இருக்கும், எவ்வளவு வேகமாக காற்றின் போக்கு இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு இதோட துல்லியத்தன்மை நம்ம நெருங்கும் காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.